வணக்கம், welcome to mister review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் இயக்கம் அண்டு கதை விக்ரமன், சினிமோட்டோகிராஃபி எஸ் சரவணன், எடிட்டிங் வந்து பார்த்துக்கிட்டா ஜெயசங்கர், மியூசிக் வந்து பார்த்துக்கிட்டா எஸ் ஏ ராஜ்குமார், ப்ரொடியூஸ் வந்து பார்த்துக்கிட்டா ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு இந்த படத்துக்கு. இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா மாதவன், ஜோதிகா, ஸ்ரீதேவி விஜயகுமார், வினித் மற்றும் பலர் நடித்து ஜூலை மாதம் பதினொன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த பிரியமான தோழி இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆண் பெண் நட்பு. ஆண் பெண் நட்பு கடைசி வரைக்கும் இது நட்பாகவே இருக்க முடியுமா? ஆணும் பெண்ணும் கடைசி வரைக்கும் நண்பர்களாகவே இருக்க முடியும் இருக்க முடியுமா அப்படிங்கிறத இந்த படத்தில் வந்து பார்த்தா காட்டியிருப்பாங்க. முக்கிய குறிப்பு, இந்த படத்தில் பார்த்தா மணிவண்ணன் சார் நடிச்சிருக்கா. அப்படி ஆணும் பெண்ணும் கடைசி வரைக்கும் நண்பனாகவே பார்க்கலாம். ஆணும் பெண் நண்பனாகவே பழக முடியுமா? இந்த சமூகம் வந்து பார்த்தோன்னா ஆணும் பெண் நண்பனாக பழகினா ஏற்றுக்குவாங்களா? அதுவும் வந்து பார்த்துக்கின்னா வேற்று வேற்று மதத்தை சேர்ந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நண்பர்களாக பழக முடியுமா, இருக்க முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. அப்படி நண்பர்களாக இருந்தால் அந்த நண்பர்களுக்குள்ளே என்னென்ன சண்டை வரும், என்னென்ன பிரச்சனைகள் வரும், இவங்களுக்காண்டி அவங்க என்ன விட்டு கொடுக்கணும், அவங்களுக்காண்டி இவங்க என்ன விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்துக்கிட்டோன்னா, நம்ம ஸ்ரீதேவி விஜயகுமாரும் நம்ம மாதவனும் பார்த்துக்கிட்டோன்னா சின்ன வயசுலேருந்தே க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஒரு கட்டத்தில் விஜய்க்கு நம்ம மாதவனுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா கல்யாணம் பண்ணுறதுக்காண்டி பொண்ணு பார்க்கறாங்க. அப்போ பொண்ணு பார்க்கறதுக்கு போது வந்து பார்த்துக்கிட்டோன்னா இவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரோட்டில் வந்து பார்த்தா ஜோதிகாவை பார்த்து லவ் பண்ணுறா. அப்படி பார்க்க போன லவ் பண்ணுறப்ப அந்த பொண்ணு அட்ரஸ் தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கா, தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்படி கடைசியில் வந்து பார்த்தா பார்க்க போகிற பொண்ணே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஜோதிகா இருக்கும்போது இவர் வந்து பார்த்தா அந்த இடத்துல ஒரு பாட்டை பாடி நான் தான் நீ உன்னை பார்க்க வந்த பையன் அப்படின்னு சொல்லி ஜோதிகா வந்து பார்த்துக்கிட்டா பாட்டு மூலியமாக வந்து பார்த்துக்கிட்டா ஓகே பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறா. அப்படி இப்படி கல்யாணம் பண்ணி இவங்க வழியே போகும்போது இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவியோட அப்பா வந்து பார்த்துக்கிட்டா மணிவண்ணன் அவர் வந்து பார்த்துக்கிட்டா ஹார்ட் அட்டாக்கில் வந்து பார்த்துக்கிட்டா இறந்துடுறா. அப்படி அவர் இறந்ததுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்துக்கிட்டா யாருமே இல்லாத அனி அனாதையாக வந்து பார்த்துக்கின்னு இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த அனாதைக்கு வந்து பார்த்துக்கிட்டா இவங்க வந்து பார்த்துக்கிட்டா நான் தங்க அடைக்கலம் தரேன், இடம் தரேன் வந்து பார்த்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க கூட்டிகிட்டு வர. அப்படி இதெல்லாம் பண்ணுறதுக்கு மாதவனுக்கு வந்து பார்த்துக்கிட்டா வேலை கிடையாது. இவர் வந்து பார்த்தா கிரிக்கெட் டீமில் நான் பெரிய ஆள் ஆகணும், எனக்கு வந்து பார்த்தா கிரிக்கெட் தான் உசுறு, மற்றதெல்லாம் எனக்கு எதுவுமே செய்யலை அப்படின்ட்டு கிரிக்கெட்டுக்காண்டி பார்த்தா இதே மாதிரி பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கா. அப்படி இப்படிப்பட்ட ஒரு பழைய பையனை நம்பி வந்து பார்த்துக்கிட்டா நம்ம ஜோதிகா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட இருக்கும்போது நான் ஸ்ரீதேவியும் வந்து பார்த்தா என் வீட்டில் தங்க வச்சு அவங்களுக்கு அடைக்கலம் தரேன் அப்படின்னு சொல்லும்போது என்னால் அவங்களுக்கு வீட்டில் பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை வந்து பார்த்துக்கிட்டோன்னா புரிஞ்சுக்கிட்ட நம்ம ஸ்ரீதேவி இல்லை என்னால் பிரச்சனை வேணாம், உங்களுக்கு வேணாம், நான் வந்து தனியாக போய்க்கிறேன் அப்படின்ட்டு ஒரு வேலைக்கு போகிறாங்க. அங்கே வேலைக்கு போகிற இடத்துல வந்து பார்த்துக்கிட்டோன்னா வினீத்தை வந்து பார்த்தா பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தா காதல் ஏற்படுது. அவங்களோட காதல் வந்து பார்த்தா கல்யாணத்தில் முடியுது. இவங்க இந்த பக்கம் ஜோதிகாவும் மாதவனும் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த பக்கம் வினீத்தும் ஸ்ரீதேவியும் சந்தோஷமாக இருக்காங்க. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வினித்தும் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு பிளேயராக இருக்கா. அப்படி வினித்தும் நம்ம மாதவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் செட் ஆகாது, முட்டிக்கும். அவங்க முட்டிக்கும் போது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுற மாதிரி இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் வினித் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா state player state player to national player ஆகும்போது மாதவனும் வந்து பார்த்துக்கிட்டா அந்த லிஸ்ட்டில் இருக்கா. அப்படி அந்த லிஸ்ட்டில் இருக்கிறதுனால வினித்தோட அப்பா வந்து பார்த்துக்கிட்டோன்னா வினித் வந்து பார்த்தா உள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி மாதவன் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு, உன்னோட தோழி மேலே உனக்கு உண்மையான அன்பு இருந்தால் நீ வந்து பார்த்துக்கிட்டா வெளியே போயிரு, என் பையன் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி மாதவன் வந்து பார்த்துக்கிட்டா வெளியே போக விட்றா. அப்படி வெளியே அதில் வந்து பின்வாங்க வைக்கிற. அப்படி இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிகாவுக்கும் தெரியும். இருந்தாலும் என் தோழிக்காண்டி நான் இதெல்லாம் பண்ணிக்குவேன் வச்சுக்குவேன், என் தோழி வந்து பார்த்தா நல்லா இருந்தால் போதும் அப்படின்ட்டு ஒரு பார்த்தா விட்டு கொடுத்து வெளியே வந்தார். அப்படி கடைசியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த படத்தோட மீதி கதை. இந்த படம் யாரெல்லாம் பார்க்கணுமோ இல்லையோ, உண்மையான ஆண்கள் ஆண் நட்பும் பெண் நட்பும் வச்சுக்க தோழன் தோழிகள் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டா போரே அடிக்காது, போர் இல்லாமல் வந்து பார்த்துக்கிட்டா போய்கிட்டே இருக்கும். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும், படையில் வ படத்தில் வரக்கூடிய இடையில இடையில வரக்கூடிய காமெடியெலாம் பார்த்துக்கிட்டோன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த மதன் பாபு அவரெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா அவர் நடிச்சிருக்கா. அப்படி அவரோட காமெடிலாம் பார்த்துக்கிட்டா படத்தை அல்டிமேட்டாக இருக்கும். இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா போர் இல்லாமல் போகிறதுக்கு மதன் பாபு காமெடி வந்து பார்த்து மிகப்பெரிய உத்வேகமாக இருக்கும். அதுபோக இந்த படத்தில் வரக்கூடிய பாடல் பெண்ணே நீயும் பெண்ணாய், இந்த பாட்டெலாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருக்கும், கேட்க இனிமையாகவும் இருக்கும். ஓப்பனிங் சாங் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த டக்கு ஞாபகம் வந்து பார்த்தோன்னா அந்த பாட்டு வர மாட்டேங்குது, அந்த பாட்டு நல்லாயிருக்கும். மணிவண்ணனும் பார்த்துக்கிட்டா ஒரு சில காமெடிகள்லாம் பண்ணியிருப்பா அப்படி, அவர் வந்து பார்த்தா அந்த படத்தை நல்லா நடிச்சிருப்பா அப்படி. என்ன இல்லை இன்ட்ரோலேயே அவர் இறந்துருவா அப்படி. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா ஒரு சில விஷயம் நல்லாயிருக்கும். அதுபோக இந்த படத்துக்கு தொய்வு இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு பிரியமான தோழி படம் நல்லா ஓடுறதுக்கு காரணம் நம்ம மாதவன் அண்டு அந்த ஸ்ரீதேவி இவங்களோட அந்த நடிப்பு வந்து பார்த்தா சூப்பராக இருக்கும். ஜோதிகா வந்து பார்த்தா பார்க்குற படத்துக்கு வந்து பார்த்தா முக்கியமான ஒரு இது பண்ணியிருப்பாங்க. எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. படத்தை பார்க்காதவங்க கட்டாயம் ஒரு டைம் இந்த படத்தை பாருங்கள். பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தை பற்றி தெரியும். ஏன்னா இந்த படம் அப்பேற்பட்ட படம். எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, கண்டிப்பாக ஒரு டைம் பாருங்கள். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாலு பேர்த்துக்கு நீங்கள் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய லைக்கும் கமெண்ட் தான் எனக்கு வந்து பார்த்தா மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கக்கூடும். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு முன்னோட்டம் நிகழ்ச்சி சந்திப்போம், திரையரங்கம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.